எங்கள் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வழமையாக நான் எழுதும் சிறுகதைகள் அத்தனையும் என்னுடைய மகளின் குரலிலேயே நீங்கள் கேட்டு மகிழ்ந்திருப்பீர்கள். இம்முறை நான் எழுதிய ஒரு சிறுகதையை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். காரணம், இக்கதை உரை நடையோடு இடக்கிட, அதாவது இடையிடையே கவிதை நடையும் கொண்டு எழுதியிருக்கிறேன். இம்முயற்சி உங்களுக்கும் பிடிக்கும் என்ற நம்பிக்கையில் கதையை தொடங்குகிறேன். கதையின் தலைப்பு கானல் நீர். இக்கதையை உங்களுக்கு படித்து காட்ட முதல் நான் ஒரு விடயத்தை சொல்ல விரும்புகிறேன். என்னவென்றால், இக்கதை ஒருவருடைய வாழ்க்கையில் நடந்த உண்மை நிகழ்வு. என்னுடைய உறவின பெண் ஒருவரின் உண்மை வாழ்க்கை நிகழ்வுதான் இது. அதில் கற்பனை சில பகுதிகளை கலந்து உங்களுக்கு அதை தருகிறேன். நீங்கள் அதை விரும்பி கேட்பீர்கள் என்ற நம்பிக்கையுடன் கானல் நீருக்குள் செல்வோம், வாருங்கள். அழகிய கிராமத்தில் அழகான நிலவு அவள். கருப்பு நிலா என்றாலும் கட்டழகு குமரியவள். களையான முகத்திலே கண்படாமல் இருக்க மூக்கின் அருகில் முத்தாக ஒரு மச்சம். துருதுருவென சிட்டுக்குருவியாக தினம் சுற்றி வருவாள் அக்கிராமத்தை பருவமங்கை ஜெயந்தி. பார்ப்பவர் மனத்தை பரிதவிக்க வைக்கும் முத்துப்பற் சிரிப்பழகி. பள்ளி படிப்பை முடிக்கும் தருவாயில் பக் என்று வந்தது பருவக்காதல். பார்த்தவுடன் தோன்றியது அவனே தனக்கேற்ற துணைவன் என்று. பருவ வயது பயம் மனதில் தோன்ற, உதடுகள் பேச மறுக்க, விழிகளால் பேசி உயிரோடு உறவாடினர் காதலர்கள். பாவையின் பார்வையின் பொருள் அறிந்து காதல் மடலை கவிதையாய் வடித்து அனுப்பினான் கட்டழகன் மறவன். பேருக்கு ஏற்றாற் போல வீரனான தமிழ் மகன். தாய்நாட்டின் மீது கொண்ட பற்றால் போர்க்களத்தில் களமாடியவன். புலியாக மாறி விலங்குகளை வேட்டையாடும் சிறந்த வேட்டைக்காரன். அவன் கவிதை வழியே தன் காதலைச் சொல்ல அவன் வரைந்த மடலின் மீதிருந்த முத்தான எழுத்துக்களைக் கண்டு இரண்டாம் முறை அவனிடம் மனதை பறிகொடுத்தாள் ஜெயந்தி. வீரத்துக்கு இலக்கணமானவன் வடித்த காதல் இலக்கியத்தில் சிந்தை கரைந்தாள், சிறகை விரித்தாள். தான் மறவன் மீது கொண்ட காதலை பெற்றவரிடம் எப்படி சொல்வது? புரியாது தவித்தாள், தனியாக புலம்பினாள். தந்தையை சமாளித்து விடலாம். ஆனால் பத்து மாதம் பக்குவமாய் பெற்றெடுத்து வளர்த்த அன்னையின் விருப்பம் என்னவாக இருக்குமோ?
பதறும் மனதோடு நாட்களை அவள் கழிக்க ரகசிய காதலும் கசிந்தது அன்னையின் காதுகளுக்கு. முடியவே முடியாது, இது அல்ல உனது வாழ்க்கை. நான் வேறு கோட்டை கட்டி வைத்திருக்கிறேன். உன்னை இளவரசியாக வாழ வழி செய்து கொண்டிருக்கிறேன். நீயோ வேட்டை துப்பாக்கியுடன் அலையும் வேடுவனை மணக்க கெட்ட கனவு காணுகிறாய். உன் வழியை மாற்றிவிடு, அவன் நினைப்பை அழித்துவிடு. சுடும் சொற்களால் வெப்பமழை பொழிந்தாள் பெற்றெடுத்த அன்பு அன்னை. ஆனாலும் தந்தை தனது காதலுக்கு காட்டிய பச்சை கொடியால் ஜெயந்தியின் கொதிக்கும் உள்ளம் கொஞ்சம் தணிந்தது. காத்திருந்து கைப்பிடிப்போம் மனம் கவர்ந்த காதலனை என்ற ஜெயந்தியின் எண்ணம் நிறைவேற வழியின்றி நாட்டை விட்டே வெளிநாட்டுக்கு அனுப்ப விரும்பிய அன்னையின் எண்ணம் மெல்ல மெல்ல நிறைவேறிக் கொண்டிருந்தது. இந்த விவரங்களை அறிந்த மறவன் என்ன பூப்பறித்து கொண்டிருப்பானா? நண்பர்கள் கூட்டத்தோடு புயலாக புறப்பட்டான். ஆனாலும் பூ போல மென்மையான பூவழகி அவளிடம் புயலாக பாய்ந்தால் பயந்து விடுவாளோ என எண்ணியவன் தனது கோபத்தை அடக்கிக் கொண்டு நிதானமாக சிந்திச்சு செயல்படத் தொடங்கினான். படைக்கு தயாரான பரிவாரங்களை நிறுத்திவிட்டு வேறு வழி தேடினான். வேகத்தை விட விவேகமே வெற்றி அளிக்கும் என்று அவனது மூளையின் எதிரொலி கேட்டு திட்டத்தை தீட்டினான். உதவிக்கு தனது ஆருயிர் நண்பர்களை நாடினான். ஜெயந்தியே என் வாழ்க்கை, இல்லையேல் மண்ணுக்குள் கீழே என் படுக்கை. என் மனதை அவளிடம் புரிய வைத்து கையோடு அவளை கூட்டி வாருங்கள். காலம் கடத்தினால் காணமாட்டீர்கள் என் உடலில் உயிரை என தனது காதல் வலியை நண்பர்களிடம் விளக்கி கலங்கினான். மறவனின் வலிய சொற்களால் அவனின் வலி புரிந்த நண்பர்கள் அவனை ஆறுதல் படுத்தி, இதோ வருகிறோம் உன் மனதுக்கு இனியவளோடு என காதல் தூதுவர்களாக புறப்பட்டனர் ஜெயந்தியின் இல்லம் நோக்கி. ஞாயிறு மெல்ல மறைந்து பகல் இருளைச் சூடிக்கொண்டிருந்தது. கோயிலுக்குச் சென்று வீடு திரும்பிக் கொண்டிருந்த ஜெயந்தி என்னும் மண்ணுலக நிலவை மறவனின் நண்பர் கூட்டம் சுற்றி வளைத்தது. எதிர்பாராத தருணத்தில் எதிர்வந்த பெரும்படையை கண்டவளின் விழிகள் படபடக்க, இதயம் துடிதுடிக்க, புள்ளிமானாக தலைகுனிந்து நின்றாள் தயக்கத்துடன் அவள். மறவனின் நண்பர்கள் மறவனின் மனநிலையை எடுத்துரைக்க உயிரை குடிக்கும் காதலை ஒரு முறை சபித்தாள். அவளின் பனித்த கண்களிலிருந்து கண்ணீர் துளிகள் நிலத்தை அணைத்தன.
கனவிலும் நினைக்காத காலம் வந்து சேர தாமதிக்கும் ஒவ்வொரு நிமிடமும் மறவன் மரணத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறான் என்றான் அக்கூட்டத்தில் ஒருவன். பிள்ளை மனம் கொண்டவளும் என்ன செய்வாள்? பெற்றவர்களை நினைத்து பயந்தவள் அடுத்த கணமே எதற்கும் துணிந்தவளாய் தனது கண்ணாளனை காண புறப்பட்டாள். நண்பர்கள் ஜெயந்தியை பட்டத்து ராணியாக பக்குவமாய் அழைத்து வர பரிதவித்து நின்றவனின் பார்வையில் பாவை தென்பட பம்பரமாய் சுழன்றது அவன் மனம். கண்மணியை கண்டுவிட்டேன், கவலை இனி இல்லை, காலத்துக்கு மிறப்பு இனிமேல் எனக்கில்லை என இதழ்கள் முணுமுணுக்க மெல்ல அணுகினான் மல்லிகையாய் நின்றவளிடம். அழுத விழிகளோடு அவனை உற்று நோக்கி, முட்டாள் காதலனே, காதலிக்காய் உயிர் விடவா கண்களுக்குள் உன்னை வைத்தேன் என விழிகளால் அம்பு எய்தாள். திட்டவும் முடியாது, கட்டிக்கொள்ளவும் முடியாது. எட்டி நின்றாள் ஏக்கம் தணியாது. நண்பர்கள் விலகிச் செல்ல, செல்லமே, என் அன்னமே, என்னிடம் வந்து விட்டாய், பொன்னுலகை காட்டிவிட்டாய். பெண்ணழகே, உன் அன்பின் ஆழத்தை நீ எனக்கு உணர்த்தி விட்டாய். உனது அன்புக்கு என்றும் நான் அடிமையடி எனக் கூறி அவள் முன்னே மண்டியிட்டான் மண்ணின் மைந்தன். மண்ணுலகை மறந்து மயக்கத்தில் கட்டி அணைத்தாள். அவனின் கோழைத்தனத்திற்கு திட்டியும் தீர்த்தாள். மறவனின் கலங்கிய விழிகளில் வடிந்த நீரும் அவளின் தோளை நனைக்க கலங்கிப் போனாள், நினைவு மறந்தாள். துன்பம் வேண்டாம் கட்டழகே, உன்னை கண்ணாய்க் காப்பேன் காதலியே. வாக்குறுதி அளித்தவனை வாழ்க்கை துணையாய் ஏற்றுக்கொண்டு மாலையை மாற்றிக்கொண்டாள். அவன் மனதோடு இணைந்து கொண்டாள். காதல் வாழ்க்கை இனிதே தொடங்க இன்பத்தில் பிறந்தன இரண்டு பெண் சிசுக்கள். பிள்ளை பெற்ற களைப்பு தீர முன்னே ஒன்றன் பின் ஒன்றாக இறையடி சேர்ந்தன பச்சிலம் உயிர்கள். அழுது புலம்பியவளை அன்போடு அணைத்து ஆறுதல் கூறியே ஆறத் தழுவினான் ஆசையாய் கட்டியவன். அவன் அன்பில் திளைத்தவளோ மறுபடியும் கருவுற்றாள். ஒன்பது திங்களில் பெற்றெடுத்தாள் முத்தொன்றை. தொலைத்த இன்பத்தை மீட்டுக் கொடுத்த மரகதமாய் பெண் குழந்தை. ஆனந்தத்தில் காதல் தம்பதியர் காலத்தைக் கழித்திடவே காலனும் துளத்தினான், பாசக்கயிற்றை வீசினான். காலனுக்குச் சாதகமாக மாறனும் புறப்பட்டான் காட்டை நோக்கி கையில் ஏந்திய துப்பாக்கியோடு. விலங்குகளை வேட்டையாடும் வீரத் தமிழனும் கொன்று குவித்தான் விலங்குகளை. விலங்குக்கு வைத்த பொறி அன்று அவனின் உடலை பதம் பார்த்துவிட மயங்கி விழுந்தான், மண்ணை அணைத்தான். துணைக்கு வந்த தோழர்களோ துடிதுடித்து அவனை அள்ளி தோளில் போட்டுக்கொண்டு ஓடினர் மருத்துவமனைக்கு. உயிருக்கு ஆபத்தில்லை, மருத்துவர் உத்தரவாதம் கொடுக்க நிம்மதி பெருமூச்சோடு கண்களை துடைத்து கொண்டனர் உயிர் நட்புக்குழு.
மறவனின் நிலையை அவன் காதல் மனைவிக்கு அறியத்தர ஓடினான் ஒரு நண்பன். ஒரு வயது குழந்தையை தூக்கி கொண்டு ஓடி வந்தாள். கண்ணாள நிலை கண்டு உயிர் துடித்தாள், உரக்க கத்தினாள். பாதி மயக்கத்தில் தூங்கியிருந்தவனோ துயரத்தில் மனைவி குரல் அலறக் கேட்டு கண் விழித்தான். ஆருயிரே கலங்காதே என்றவனை கட்டி அணைத்து கதறி அழுதாள். கன்னத்தில் முத்தமிட்டாள். கண்மணியே கண்ணீர் வேண்டாம், கலங்காது வீடு செல்லு. சிற்பம் உன் அருகினிலே சீக்கிரம் வந்துடுவேன். சிறப்பாக வாழ்ந்திடுவோம் பல நூறு ஆண்டுகளை. கண்ணாளனின் உறுதிமொழி மனதுக்கு இதம் கொடுக்க மழலையை எடுத்துக்கொண்டு மனைக்கு திரும்பினாள். நாட்கள் சில கழிய திடீரென வந்த வலி துன்பத்தை கொடுக்க மறவன் உயிர் மண்ணை விட்டு மறைந்து போனதுவே. குழந்தையை தூங்க வைக்க தொட்டில் அருகில் சென்றவளின் காதுகளில் கதவு தட்டும் சத்தம் கேட்கவே யாராக இருக்குமென அவசரமாய் தாழ் திறக்க தயங்கிய மாறன் நண்பன் கண்கள் சிவந்திருக்க, என்ன அண்ணா, என்ன விடயம் என வினவினாள். கேள்விகளுக்கு விடையின்றி உடைந்தழுதான் நண்பன். உண்மை புரிந்தவளோ தன்னிலை மறந்தே கதவருகே சரிந்து வீழ்ந்தாள். உறவாக வந்தவனின் உயிரற்ற உடலை வீட்டுக்கு கொண்டு வர குமுறி அழுதாள். குழந்தையோடு தனித்து நின்றாள். துக்கம் விசாரிக்க வீட்டுக்கு வந்த தாயை தாவி அணைத்தே தன்னிலையே சொல்லித் துடித்தாள். அன்பு மகளின் இன்ப வாழ்வு இடையில் முடிய இரக்கமற்ற காலனை இரைந்து திட்டி தன் கோபத்தை தீர்த்தாள் தாயும். தற்கொலை செய்திடவோ வழியின்றி கைக்குழந்தை கையில் படுத்திருக்க பரிதாபமாக அதை பார்த்தாள். காலம் முழுவதும் கைகோர்த்து நடப்போம் என்றானே, பச்சை மண்ணை கையில் தந்து பாதியிலே சென்று விட்டானே, பாவி இவளை பரிதவிக்க விட்டு விட்டானே. விரும்பிய வாழ்வை விதி பறித்திடவே குழந்தையின் முகம் பார்த்து உறுதியாய் எழுந்தாள். உள்ளத்தால் சபதம் எடுத்தாள். காதலின் அன்பால் கையில் கிடைத்த பரிசை பக்குவமாய் வளர்த்திடுவேன், அவன் நினைவோடு வாழ்ந்திடுவேன். பெண்ணின் வீரம் கண்டு பெற்றவர்கள் பெருமை கொள்ள தாய் மண்ணை விட்டு மகளோடு புலம்பெயர்ந்தாள். புதுநாட்டில் புதுமை பெண்ணாய் வாழுகின்றாள்.